நான் ஒன்று கேட்கட்டா உங்ககிட்ட? கோவப்பட மாட்டீங்கல்ல?
ஏய் என்ன சொல்லு தேனு, நீ எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும். இப்படி ஒரு நல்லா இருந்தா நம்ம குழந்தையும் கோச்சுக்கும். என்ன சொல்லு?
இல்லைங்க, இன்னும் டெலிவரிக்கு ஒரு மாசம்தான் இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதான் என்ன உதைக்கிறா பாப்பா.
<laughs> பின்ன நீ இப்படி பேசிட்டு இருந்தா உதைக்காம என்ன பண்ணுவா? இப்படிமா பேசுவாங்க? தேனு, நீ தைரியமா இருக்கணும். அப்பதான் நம்ம குழந்தையும் தைரியமா இருக்கும். நீ இப்படி பேசிட்டு இருந்தா அவ அம்மா பயப்படாத நான் இருக்கேன்னு உன்னை உதைச்சு காட்டுறா. பாரு, நீ இப்படி சிரிச்சுட்டே இருந்தா தானே ரொம்ப அழகா இருக்க.
ஆ
என்னாச்சு என்னாச்சு தேனு உனக்கு?
கழுத்து புடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க, வலிக்குது. கொஞ்சம் புடிச்சு விடுறீங்களா?
சரிம்மா, எழுந்து உட்காரு.
ஆ மெதுவாங்க, இவ்வளோ வேகமா அமுக்குனீங்கன்னா வலிக்காதா?
சரி சரி, பொறுமையாவே பிடிக்கிறேன்.
எத்தனை நாள் என்னை பார்க்க நீங்க வரவே இல்லை. ஆஃபீஸ் தான் முக்கியம், மீட்டிங் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. நல்லா அமுத்துங்க. இப்படி உங்களை வேலை வாங்கினா தான் ஆகும். அப்பதான் கொஞ்சமாவது பொண்டாட்டி பார்த்தா பயம் இருக்கும்.
என்ன தேனு, ஏதோ வாய்க்குள்ளேயே பேசுற, எனக்கு கேக்குற மாதிரி கொஞ்சம் சொல்லு.
நான் சொன்னா மட்டும் உங்களுக்கு அப்படியே புரிஞ்சிரும்.
<laughs> பொண்டாட்டி சொல்றது புரியலைனாலும் தலையாட்டுறதானே புருஷனோட கடமை. <laughs>
<laughs>
சொல்லுங்க அத்த.
ஐயோ, நீங்க ஏன் அவளுக்கு இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? விடுங்க, நான் செய்யறேன்.
என்னத்த நீங்க, என் பொண்டாட்டிக்கு நான் செய்யறேன், இதுல என்ன இருக்கு? வேண்டாம் விடுங்க, நானே பாத்துக்கிறேன்.
ஆமாம்மா, தேவையில்லாம எனக்கு என் புருஷனுக்கும் நடுவுல வராத. நீ போய் உன் வேலைய பாரு. சரிதாண்டி. மாப்பிள்ளை இல்லாதப்போ அம்மா அங்க வலிக்குது புடி, அம்மா இங்க வலிக்குது புடி, அம்மா கால் வலிக்குது அமுத்தி விடு அப்படின்னு சொல்லுவல்ல, அப்பவா நான் வச்சுக்கிறேன். சரி சரி போமா. என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. மாப்பிள்ளை எப்படி தாங்குறாரு, இதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படியே இவங்க ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும். எங்க அம்மா பாத்தீங்களா, நீங்க வேலை செய்யறதே எங்க அம்மாக்கு தாங்கல போல.
<laughs> அது கரெக்டு தான். எல்லா மாமியாருக்கும் மருமக மகா மாதிரி. அத்தையும் என்ன அப்படித்தானே பாக்குறாங்க. அதான் நான் வேலை செய்யறத அவங்களுக்கு நல்லா தாங்கிக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
டேய் தங்கம், உனக்கு வலி குறைஞ்சதா இல்லையா?
வலி எல்லாம் எனக்கு அப்பவே போயிடுச்சு. நான் சும்மா தான் உங்களை பிடிச்சி விட சொன்னேன்.
உனக்கு வலிச்சாதான் நான் புடிச்சு விடணுமா என்ன? குடு, காலை கூட உனக்கு புடிச்சு விடுறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. நான்
ஏய் பொண்டாட்டி, புருஷன் பொண்டாட்டினா அப்படிதான். எனக்கு கால் வலிச்சா நீ புடிச்சு விட மாட்டியா என்ன? அதே மாதிரிதான் உனக்கு கால் வலி வந்தாலும் நான் புடிச்சு விட வேண்டியது என்னோட கடமை. இதுல தப்பா நினைக்கவோ சங்கடப்படவோ ஒண்ணும் இல்ல. என்ன அப்படி பாக்குற?
ஒன்றும் இல்லைங்க. நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியன்னு தெரியல, நீங்கள் எனக்கு புருஷனா வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ சஞ்சய், ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியாடா? என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ?
சொல்லு கனி, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் ஃப்ரீ ஆயிட்டு வேணா கூப்பிடுறேன்.
ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடுறியா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல? நான் உங்ககிட்ட பேசணும்னு எவ்வளோ நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்னை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லைல்ல? நீ ஏன் என்கிட்ட பேசணும்னு கொஞ்சம் கூட ட்ரை பண்ண மாதிரியே தெரியலையே.
கனி, தேவையில்லாம பேச வேண்டாம். நீ என்ன விஷயத்துக்கு ஃபோன் பண்ணியோ அதை மட்டும் சொல்லு. எனக்கு நிறைய வேலை இருக்கு. கொஞ்ச நேரத்துல சார் வந்துருவாரு.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல. என்னோட கஷ்ட நஷ்டங்களை என் குடும்பத்துக்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அவங்களே என்னை கஷ்டப்படுத்தும் போது உன்கிட்ட தான்டா நான் ஷேர் பண்ண முடியும். நீயும் இப்போ பிஸியாக இருக்க. நான் இப்போ எல்லாம் இருந்து இல்லாமல் இருக்கேன்.
என்ன இவ நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டா போல. நானே வேண்டான்னு நினைச்சாலும் இவ திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட பேசுறா. நான் எப்படி இவளை மறப்பேன்? சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இவளுக்கு தான் வேற பக்கம் கல்யாணம் ரெடி ஆயிடுச்சுல. மறுபடி மறுபடியும் எனக்கு கால் பண்ணி என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்திட்டே இருக்கான்னு தெரியல.
என்னடா ஒன்றும் பேச மாட்டேங்கிற? என்கிட்ட பேசுறதுக்கு இப்பெல்லாம் உனக்கு பிடிக்கல தானே? சரி விடு, நான் ஃபோன் பண்ண விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு வீட்டில் கல்யாணம் ரெடி பண்ணிட்டாங்க.
அதான் எனக்கு தெரியுமே. தெரியாத விஷயம் ஏதாவது இருந்தா சொல்லு.
தெரியுமா? யாரு சொன்னா? உனக்கு எப்படி தெரியும்? ஓ, அதனாலதான் நீ என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறியா? சஞ்சய், நம்ம ரிஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிக்குவோமா?
ஏ என்ன என்ன சொல்ற நீ? ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமா? அப்புறம் எதுக்குடி நீ கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொன்ன?
இதுதான்டா உன்னோட பிரச்சனை. நான் எதுக்கு ஓகே சொன்னேன், ஏன் சொன்னு கூட உனக்கு கேட்க தோணலை. சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நான் இப்போ எதுக்கும் பதில் சொல்ற நிலைமையில இல்லை. நீயாவது என்ன புரிஞ்சிருப்பேன்னு நான் நினைச்சேன். நீ என்ன புரிஞ்சுக்கலல்ல. சொல்லு, ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமா? இப்போனாலும் எனக்கு ஓகே தான்.
கனி, அப்ப நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னது?
அதெல்லாம் என்ன ஃபோர்ஸ் பண்ணி நடக்குதுடா. இப்போ நான் கேட்கறது நம்மளோட சந்தோஷத்துக்கான வழி. நீ சொல்லு, என்ன பண்ணலாம்? என்னை பெரிய மாமா கூட புரிஞ்சுக்கலடா. எனக்கு அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவரு அப்படி என்கிட்ட ஒரு நாள் பேசினதில்லை. அன்னைக்கு அவர் பேசினதை வச்சுதான் நீ எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கேன்னு எனக்கு புரிஞ்சுது. எனக்கு அவர் பேசும்போது எவ்வளோ கஷ்டமா இருந்தது. நான் வீட்டுக்கு போய் யோசிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த முடிவு எடுத்தேன். சரி, நீ நல்லா யோசிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. நான் வச்சிடுறேன்.
கனி இரு ஒரு நிமிஷம். கனி, உண்மையிலேயே நான் முட்டாள்தான். உன்னை பாரு, நான் புரிஞ்சுக்காமே போயிட்டேன். பிந்து மாதிரியே உன்னையே நான் நினைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடு கனி. நீ கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன். இனிமேலும் நான் இருப்பேன்.
அப்பா, இங்கே நின்று எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க வேண்டாம். இங்க நம்ம குடும்ப மானமே போகுது. எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்ப்பா.
டேய் மச்சான், நீ என்னடா நீயும் உள்ள இருந்து வர? டே யாருன்னு தெரியலடா அந்த புத்திசாலி. நானும் உள்ள இருக்கேங்கிறத தெரியாம டோரை லாக் பண்ணிருக்காங்க. டோரை லாக் பண்ணிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் 3 பேர் பேசிட்டு இருந்தோம். சரி நீங்க 2 பேரும் வெளியே போங்க, நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துறேன்னு சொன்னேன். அதுக்குள்ள வந்து பாக்குறதுக்குள்ள பெரிய பிரச்சனையாயிருக்குன்னு மட்டும் தெரியுது எனக்கு.
இவன் எப்ப உள்ள போனா? இவனை பார்க்காம நம்ம கதவை சாத்திட்டோமா? ஐயோ, அப்ப இவன் நம்மளதான் சொல்றானா?
கார்த்திக், நல்ல வேலை கடவுளாட்ட நீ உள்ள இருந்த. இல்லாட்டி என் பேத்திய இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. இவன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு இருந்தேன். ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. ரொம்ப நல்ல மனுஷன். செல்லப்பா அண்ணா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. அவரு சோகத்தையெல்லாம் என்கிட்ட சொன்னாரு. நீங்க அவரை ஏத்துக்கோங்க, அவரு ரொம்ப சந்தோஷப்படுவாரல்ல. கார்த்திக், அதை பத்தி மட்டும் பேச வேண்டாம். வேற எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட கேளு. உனக்காக நான் கண்டிப்பா செய்வேன்.
ஐயா கொஞ்சம் நில்லுங்க. என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அதை கேட்கறேன்னு. எனக்கு எது தேவையோ அதை தான் நான் உங்ககிட்ட கேட்க முடியும். நீங்க கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்க விருப்பம். ஆனா நீங்க என்னோட ஆசையை நிராகரிச்சீங்க தான் எடுத்துக்குவேன். என்னோட ஆசையை நீங்க நிறைவேற்றணும்னா நீங்க செல்லப்பா அண்ணனை ஏத்துக்கணும். என்னை இப்படி தர்ம சங்கடத்துல கொண்டாந்து நிப்பாட்டாதப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிப்பா, உனக்காக நான் செல்லப்பாவையும் என் தம்பியும் ஏத்துக்கிறேன். என் தாத்தானா என் தாத்தா தான். எவ்வளவு நாளா நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன், மாமா எப்ப வீட்டுக்கு வருவாங்கன்னு. நீங்க எங்களையும் பேச வேண்டாம்னு சொன்னீங்க. ஆனா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாத்தா. சரி, எல்லாம் வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம். டேய் மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா. இத்தனை வருஷமா நான் பண்ணணும்னு நினைச்சத நீ ஒரே நிமிஷத்துல முடிச்சிட்ட. நண்பேண்டா. தேவா, நீங்க அழாதீங்க. உங்க கூட தான் நான் இருக்கேன்ல. நீங்க எதுக்காகவும் அழக்கூடாது. இனி நீங்க தைரியமா இருங்க. நீங்க வீட்டுக்கு போங்க. டேய் மச்சான், நீ தேவாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நான் வரேன். போங்க தேவா, நான் வந்துடுறேன்.
கொடுத்த வேலையை கூட உன்னால ஒழுங்கா செய்ய முடியாதா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிளான போட்டேன் தெரியுமா? ஆனா உன்னால எல்லாம் கெட்டு குட்டிச்சவரா போச்சு.
அம்மா சும்மா சும்மா என்னையே சொல்லாதீங்க. நீங்க எதுக்கு அந்த கார்த்திக் பையனை உள்ள அனுப்புனீங்க? எல்லாம் உங்களாலதான். அவன் மட்டும் உள்ள இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் கதையே வேற. அவன் வேற உள்ள வந்து பிளான் எல்லாம் சொதப்பி விட்டுட்டான். நீங்க அவன் மேல கோவப்படுறதை விட்டுட்டு என் மேல கோவப்பட்டுட்டு இருக்கீங்க.
இதுக்கு மேல வாய் பேசாத, இன்னும் ரெண்டு வாங்கிக்குவ.
அம்மா சும்மா என்னையே சொல்லாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் ஒண்ணும் கிடையாது.
ஆன்ட்டி, ஜாஸ்மின் சொல்றது உண்மைதானே? அவளுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. உள்ள பூந்தது நான் தான்.
என்ன சொல்ற நீ? எதுக்கு நீ உள்ள பூந்த? எனக்கு ஒண்ணும் புரியல. மேடம், உங்களுக்கு புரியலையா கார்த்திக் என்ன சொல்றாருன்னு? நீங்க போட்ட பிளான்ல உள்ள வந்துட்டேன் தெரியாம என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாரு. என்ன பேசுற மணி? நான் என்ன பிளான் போட்டேன்? கார்த்திக் எதுக்குள்ள வரணும்? தேவையெல்லாம் பேசாதீங்க, முதல்ல இங்க இருந்து போங்க.
சரி ராதா, ஆன்ட்டி தான் அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. இதுக்கு மேல நம்ம அவங்க கிட்ட பேசக்கூடாது. வாங்க போலாம்.
இங்க பாரு கார்த்திக், நீ தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துல தலையிட்டுட்டே இருக்க. உன்கிட்ட நான் எதுவும் செய்யாத, எங்க குடும்ப விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன். ராதா, நீ எங்க வீட்டுல வேலை செய்யற பொண்ணு, அவ்வளவுதான். அதுக்கு மீறி நீ எதுவும் நடந்துக்காத, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏதோ என் பையன் சொன்னானு தான் உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். அதுக்காக எங்க வீட்டுல வந்து மூக்க நுழைக்கலான்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காத.
அதானே, வீட்டுல வேலை செய்யறவங்கன்னா வேலை செய்யறவங்க மாதிரி நடந்துக்குங்க. குடும்ப விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காதீங்க.
யார் அது? அட ஜாஸ்மின் மேடம். மேடம் நீங்க யாரு? இந்த வீட்ல வேலை செய்யறவங்க தானே? அதுக்கேத்த மாதிரி என்ன நீங்க நடந்துக்கிறீங்களா என்ன?
மேடம், அவ எப்படி பேசுறான்னு பாத்தீங்களா? அவள முதல்ல வேலையை விட்டு அனுப்புங்க.
அதுக்கு முதல்ல கிறிஷ் கிட்ட நீ போய் சொல்லு, ராதாவை வேலையை விட்டு அனுப்புங்கன்னு சொல்லி. உங்க மேடம் கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? வாங்க ராதா போலாம்.